Hello friends, welcome back to our channel Mrs.malasundar. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டு மார்னிங் ரொட்டீனை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 3:30 ஆகுது. பாப்பா ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே 4:10க்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க. டெய்லி வந்த உடனே ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணி தருவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் இருக்குது. ஸோ அவங்க வரத்துக்குள்ளே இதுக்கு மேலே இருக்க ஸ்கின்னெல்லாம் பீல் பண்ணிவிட்டு அதை ஸ்லைஸ் பண்ணி வச்சிடுறேன். உங்களில் எத்தனை பேருக்கு பைனாப்பிள் ரொம்பவும் ஃபேவரட்டான ஃப்ரூட் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ஆஃப்டர் மேரேஜ் தான் இந்த பைனாப்பிள் ஃப்ரூட் வந்து ரொம்பவும் ஃபேவரட் ஆச்சு. இந்த பைனாப்பிளை அப்படியே ப்ளைனாக சாப்பிட்றதுக்கெலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இந்த மாதிரி மிளகாய்த்தூள் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அந்த ஃப்ரூட்டுக்கு மேலே அப்ளை பண்ணி சாப்பிட்டோன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து சொல்லி கொடுத்தாங்க. பிஃபோர் மேரேஜ் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டைம் தான் நான் பைனாப்பிள் வந்து சாப்பிட்ருக்கேன். அதுவும் ஜூஸாக குடிச்சிருக்கேன். சின்ன வயசுலேருந்தே பைனாப்பிளோட ஸ்மெல் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். அந்த ஸ்மெல்லும் எனக்கு பிடிக்காது. அந்த ஸ்மெல்னாலவே அந்த ஃப்ரூட்டையும் நான் டேஸ்ட் பண்ணதே கிடையாது. நான் 8th படிக்கும்போது அம்மா ஒரு டைம் அதில் ஜூஸ் பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து பைனாப்பிள் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறதுக்காகவே எனக்கு மட்டும் ஜூஸ் பண்ணி கொடுத்தாங்க. வித்தின் ஆஃப் அன் ஹவர்லேயே அதை வந்து வாமிட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நான் பைனாப்பிள் சாப்பிட்டதே கிடையாது. ஆஃப்டர் மேரேஜ் தான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் பைனாப்பிள் வந்து நான் விரும்பி சாப்பிட ஆரம்பித்தேன். ஈவினிங் வந்ததுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது தான் எங்களோட 3 பேரோட மீ டைமும். கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்க ஒர்க்ஸ் எல்லாமே பார்க்க போயிடுவேன். வீட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் சப்போட்டா பழம் வந்து பழுக்காமல் இருந்தது. அதை வந்து அரிசியில் போட்டு வச்சுருந்தேன். அதை வந்து எடுத்து செக் பண்ண ஏதாச்சும் பழுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பழுத்த ஃப்ரூட் வந்து தனியாக அந்த ட்ரேயில் வச்சுட்டு பழுக்காததை திரும்ப எடுத்துகிட்டு போய் அரிசி டபராக்குள்ளவே போட்டு வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரீஃபில் பண்ண வேண்டிய ஒர்க்ஸ்லாம் இருக்குது. இந்த ஆயில் கண்டெய்னர் பார்த்திங்கன்னா ஆயில் காலி ஆகிட்ட பிறகு நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணுறதுக்காக வச்சுருந்தேன். நல்லா ட்ரை ஆகிட்ட பிறகு ஆயில் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு.
வெந்தயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பவுடரை அரைச்சி இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். வெந்தய குழம்பெல்லாம் பண்ணும்போது யூஸ் பண்ணுறதுக்காக. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சோம்பு தூள் கூட காலி ஆயிடுச்சு, அதையுமே கையோடு அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். எப்போ நான் வெந்தயம் சோம்பு இது ரெண்டையுமே அரைச்சாலும் பவுடர் கன்சிஸ்டன்சியில் எனக்கு ஒரு டைம் கூட கிடைச்சதே கிடையாது. கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கும். நீங்கள் அரைக்கும்போது உங்களுக்கு பவுடராக வந்து அரைப்பட்டு வருமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பவுடர் எல்லாமே அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து காலியாகிட்டு இருந்தது, அதையும் கையோடு அரைச்சி எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா குக்கிங் ஒர்க் எதுவுமே கிடையாது. எனக்கு பார்த்திங்கன்னா பரோட்டானா ரொம்பவும் பிடிக்கும். என்னோடய ஹஸ்பண்ட் இன்றைக்கி பரோட்டா வாங்கிட்டு வந்து தரேன்னு சொன்னார். அதனால் இருக்கிற ஒர்க்கை ரிலாக்ஸாக உட்காந்து பண்ணிகிட்டு இருந்தேன். வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தூங்கியாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா என்னோடய ஒர்க் ரொம்பவும் பிஸியாக ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா paavakkai Puli kulambu, white rice, morning பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு noodle, இதுதான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். நைட்டே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம்லாம் தோல் உரித்து எடுத்து வச்சுருந்தேன். கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்க சின்ன வெங்காயமை ஆஃப் ஆஃபாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இன்றைக்கி இந்த புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த பாகற்காயை வந்து நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிக்கிறேன். பாகற்காவை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி சாத்தே பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடுறேன். இந்த சட்டியிலே பார்த்திங்கன்னா குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் இருக்குது. இதில் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன்.
கடுகு பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 15 பல் இடித்த பூண்டு சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணது. இது எல்லாத்தையும் நல்லா ஆயிலில் சாத்தே பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் பார்த்திங்கன்னா ஒரு 25 சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். பெரிய சைஸ் தக்காளி 4 எடுத்திருக்கேன். இதை நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். தக்காளியை குட்டி குட்டியாக சேர்த்திங்கன்னா அது சீக்கிரமாக குழஞ்சி வதங்கி வராது. பெரிய பெரிய ஸ்லைசஸாக சேர்த்திங்கன்னா நல்லாவே குழஞ்சி வதங்கி வந்துடும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா சாத்தே ஆயிடுச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், தேவையான அளவு கல்லுப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சாத்தே பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். தக்காளி பாருங்கள் நல்லா குழஞ்சி வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணி அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா சாத்தே பண்ணிக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் கிட்ட குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த குழம்புல நல்ல திக்கான தேங்காய் பால் 100 ml கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிக்கோங்க. 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இப்போ ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பாகற்காயை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாகற்காய் சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட நல்லா குக் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு குக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பாகற்காயில் இருக்கக்கூடிய கசப்பு தன்மை எல்லாமே போயிடும். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவு புளிப்பு தன்மை வேணுமோ அந்த அளவுக்கு புளி வந்து சேர்த்துக்கோங்க. திரும்பவும் இதை மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் ரெடி பண்ணியாச்சு. என்றைக்கெல்லாம் நூடுல்ஸ் பண்ணுறேனோ அன்றைக்கி பாப்பா வந்து டிஃபன் பாக்ஸ்க்கும் அதே தான் வந்து வேணும்னு கேட்பா. பாப்பாவோட டிஃபன் பாக்ஸ்க்கும் நூடுல்ஸ் வந்து பேக் பண்ணியாச்சு.
குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக திக்காக ரெடியாக இருக்குது. இப்போ இந்த குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதுக்கு மேலே கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுக்கிறேன். இந்த பாகற்காய் குழம்பு பண்ணுறதுக்கு கண்டிப்பாக 1/2 அன் ஹவர் கிட்ட ஆகும். அந்தளவுக்கு நீங்கள் டைம் கொடுத்து நல்லா சாத்தே பண்ணி பண்ணிங்கன்னா தான் அதில் இருக்கக்கூடிய கசப்பு தன்மை எல்லாமே நீங்கி பாகற்காய் குழம்பு வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ் பார்த்திங்கன்னா பேக் பண்ணியாச்சு. என்னோடய அம்மா பண்ணுற பாகற்காய் குழம்பு எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். என்னோடய அம்மா எப்படி பண்ணுவாங்களோ அதே மெத்தடில் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு பாகற்காய் குழம்பு வந்து பண்ணி காமிச்சிருக்கேன். நான் சொன்ன இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கசப்பு கொஞ்சம் கூட இல்லாமல் சூப்பராக வரும். இதோட நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான vlogல பார்க்கலாம். பாய் பாய்.